இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. சாமிக்கு வேற மாலை போட்ட மாதிரி இருக்கீங்க. எதுக்கு சாமிக்கு மாலை போட்டிருக்கீங்க நீங்களா? நல்லதுக்கு தானே போட்டிருக்கீங்க? இல்ல நல்லதுக்கா போட்டிருக்கீங்க மாலை? உங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க என்ன வேணா போட்டுமா? இதே உங்க பிள்ளை இப்படி வந்து நின்னா நீங்க ஏத்தாம போவீங்க. நடுவுல போறேன்னா கூட காசே வாங்காம ஏத்தி கொண்டு போய் விடுறவங்க தானே. நாளைக்கு சாமி போட்டுட்டு ஏன் இப்படி போய் பேசுறீங்க? யார் சாகுறான்? யார் சாகுறான்? இப்படி போய் போய் தான் எல்லாரும் போய் முட்டிக்கிறீங்க வேகமா போய்.
அரசு பேருந்தில் இரவில் தனியாக இறங்கிய மாணவியை இரவு நேரம் என்பதால் இறக்கி விடாமல் பெற்றோருக்கு போன் செய்து அவர்கள் வரும் வரை பாம்பன் பாலத்தை அடுத்துள்ள அப்துல் கலாம் பேருந்து நிறுத்தத்தில் அரசு பஸ்ஸை நிறுத்தி காத்திருந்து உறவினர் வந்தவுடன் மாணவியை உறவினருடன் பாதுகாப்பாக அனுப்பி வைத்த இப்படிப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்களுக்கு மத்தியில் இப்படியும் சிலர் இருக்கின்றார்கள் என இந்த காணொலி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது. அந்த பெண் வீடியோ எடுக்க ஆரம்பித்ததும் நம்மீது துறை ரீதியான நடவடிக்கை பாய்ந்துவிடும் என பயந்து இப்ப பேசுங்க இப்ப பேசுங்க என அந்த பெண் கூறியும் நான் அப்படி சொல்லவே இல்லை என நடத்துனர் பின்வாங்குவதும், கடைசியில் கர்ப்பிணி பெண்ணின் சத்தம் கேட்டு அங்கிருந்த போக்குவரத்து அதிகாரி வந்து நீங்க ஏறுங்கம்மா இந்த பஸ்ல நான் பாத்துக்கிறேன் என்ற கருத்தில் கூறுவதும் காணொலியில் பதிவாகியுள்ளது.
மதுரைக்கு போறவங்கள மட்டும்தான் ஏத்துவாங்களா அந்த பஸ்ல? திருப்பத்தூர் போறவங்கள டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல, டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல. ஃப்ரீயா ஏத்தி கொண்டு போய் திருப்பத்தூர்ல விடுவாங்களாம். அவ்வளவு சட்டம் பேசுறாங்க. பௌத்த பிள்ளைக்காரி பிள்ளை வச்சு நிக்கிறோம், ஏரியெல்லாம் உட்கார கூடாதான். எல்லாரும் ஏறி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏத்துவாங்களாம். ஓரமா வாங்களா? இப்ப பேசுறதுப்பா, இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்கப்பா. என்ன சொன்னீங்க? திருப்பத்தூர் ஆளுகளை ஏத்த மாட்டீங்க. எல்லா பஸ்ஸும் அப்படித்தான். என்ன போகும்போது எதுக்கு ஏத்துறீங்க? ஃப்ரீயா கிடக்கு பஸ், பஸ் ஃப்ரீயா கிடக்கு. திருப்பத்தூர் போறதுதான் போகுது. அது என்ன அப்படி ஏத்துவீங்க? என்ன அப்படி ஏத்துவீங்க? எல்லா பஸ்காரங்களும் ஏன் இப்படியே பண்றீங்க? வாடி விடுறதே இல்ல, என்ன ஆனாலும் சரி. என்ன அப்படியா சொன்னீங்க? 5 நிமிஷம் சொன்னீங்க, அப்படியா சொன்னீங்க? எதுக்கு 5 நிமிஷம் சென்று ஏறணும்? பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் நிக்குது, எம்டியா கிடந்துச்சு நான் வரும்போதும். எதுக்கு ஏறக்கூடாது? மதுரை ஆளுங்க மட்டும்தான் ஏறணும்னா என்ன? மதுரைக்கு போறவங்க மட்டும்தான் ஏறணும்னா என்னங்கிறேன். அது என்ன மதுரைக்கு போறவங்க மட்டும் ஏறணும்? ஏன் திருப்பத்தூர்ல போறவங்க காசு கொடுக்காம உங்கள்ட்ட சும்மா போறோமா? திருப்பத்தூர் போறவங்க சும்மா போறோமா? யார் சாகுறான்? யார் சாகுறான்? இப்படி போய் போய் தான் எல்லாரும் போய் முட்டிக்கிறீங்க வேகமா போய். பிள்ளைய வச்சிருக்கேன், மாசமா இருக்கேன், எதுவுமே இல்ல, ஏறக்கூடாது சத்தமா கதவு மூடி நிக்கிறாங்க. பேசாம இருக்கணும்பா. ஏன் இப்ப மட்டும் திறக்கிறீங்க? இப்ப சொல்லுங்க, என்ன சொன்னீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? என்ன சொன்னீங்க இப்ப சொல்லுங்க. என்ன என்ன 5 நிமிஷம் தான் திறக்கவே இல்ல. திருப்பத்தூர் வாங்க போறவங்கன்னா பஸ் கிளம்பையில ஏறிக்கவாம்ல. லாஸ்டா மதுரைக்கு போறவங்க சீட்ல உட்காருவாங்க, திருப்பத்தூர் போறவங்க நின்னுட்டு போனுவான். அந்த பஸ்ல சீட் இல்ல, பிள்ளைய வச்சு நிக்க முடியாது. சீட் இருக்க பஸ்க்கு பின்னாடி வர நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறீங்க. என்ன விரட்டுறீங்க? எதுக்கு விரட்டுறீங்க? உங்க வீட்டுல பிள்ளை குட்டி இல்ல?
சாமிக்கு வேற மாலை போட்ட மாதிரி இருக்கீங்க. எதுக்கு சாமிக்கு மாலை போட்டிருக்கீங்க நீங்களா? நல்லதுக்கு தானே போட்டிருக்கீங்க? இல்ல நல்லதுக்கா போட்டிருக்கீங்க மாலை? உங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், மத்தவங்க என்ன வேணா போட்டுமா? ஆ? இதே உங்க பிள்ளை இப்படி வந்து நின்னா நீங்க ஏத்தாம போவீங்க. நடுவுல போறேன்னா கூட காசே வாங்காம ஏத்தி கொண்டு போய் விடுறவங்க தானே. கண்டக்டர் எல்லாம் பாக்காமையா இருக்கும். எத்தனை பஸ்ல என்ன 5 நிமிஷம்? என் வாயே திறக்கல 5 நிமிஷம். ஆளைக்கு சாமி போட்டுட்டு ஏன் இப்படி போய் பேசுறீங்க?
சரமாரியாக நடத்துனரை கேள்வி கேட்டதை தொடர்ந்து இறுதியில் அதிகாரி வந்து நீங்க பஸ்ல ஏறுங்கம்மா என்றார். நடத்துனர் எல்லோரிடமும் சொல்வது போன்று அந்த பெண்ணை சாதாரணமாக நினைத்து சொல்லியுள்ளார். ஆனால் அடுத்து அந்த பெண் இப்படியெல்லாம் நம்மை கேள்வி கேட்டு வீடியோவை பதிவு செய்வார் என அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
எதுக்கு ஏறணும்? முதல்ல அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. என்ன சொன்னாரா? ஏறக்கூடாதான். எதுக்கு ஏறக்கூடாது? மதுரை டிக்கெட் மட்டும் தான் ஏறணுமா? அப்ப திருப்பத்தூர்ல போறவங்க சும்மா கூட்டிட்டு போய் விடுறீங்களா? ஒரு ரூபா தர மாட்டேன் ஏத்தி கொண்டு போய் விடுவீங்களா? ஒரு ரூபா தராம ஏத்தி கொண்டு போய் விடுறீங்களா திருப்பத்தூர் டிக்கெட்லாம்?